Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்ல மழை, எல்லோரும் சேஃபாக இருங்க. ஓகே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். என்னோடய ஃபேஸ் பேக்கு எப்படி சொல்கிற, துளசியை வச்சு ஒரு ஃபேஸ் பேக் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு இல்லை, அதுவுமே எதுவுமே வீட்டில் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இல்லை அப்படின்னா நான் வந்து இலைக்கு மாறிடுவேன். இலை, அதாவது துளசி, வெற்றிலை, அந்த மாதிரி கொய்யா இலை, இதில் வந்து நான் வந்து ஃபேஸ் பேக்கு ட்ரை பண்ணுவேன். அது நல்லாயிருக்கும். ஃபேஸுக்கு போட்ட உடனே இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் கிடைக்கும், ஒரு ஃப்ளாலெஸ் கிடைக்கும், ஒரு நல்ல ஃபேஸ் வந்து ஒரு கிளியராக இருக்கும். அதை நான் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க என்னோடய வீடியோஸில் எப்படி வந்து நேச்சுரலாக ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாகவும் அழகாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபர்ஸ்ட்டு இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய நிறைய ஃபேஸ் பேக் நான் ரெடி பண்ணி எனக்கு வந்து எது சரியாச்சு, எது நல்ல குட் ரிசல்ட்ஸ் தந்துச்சோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி அந்த வகையில் ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது துளசி தான். அதாவது ராமர் துளசின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மல் நாட்டு துளசி இல்லை கருந்துளசி, எந்த துளசி இருந்தாலும், திருநீற்று பச்சிலை இலை, இதெல்லாம் வந்து ஃபேஸ் பேக்காக போட்டால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு 18 வயசு அந்த 17 வயசு அந்த டைமில் வந்து நமக்கு பிம்பிள்ஸ் வரும். அந்த டைமில் வந்து இதை அம்மியில் அரைச்சி நான் ஃபேஸில் வந்து அங்கே பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும், ஏன்னா எனக்கு தெரியாது ஃபேஸ் ஃபுல்லாக போட்டாலும் நல்லது தானே, இது மருந்து தானே, என்ன மருந்து நம்ம என்ன பண்ணுவோம், எங்கே புண்ணாக இருக்கோ அங்கே மட்டும்தான் போடுவோம். அந்த மாதிரி பிம்பிள்ஸ் இருந்த இடத்துல மட்டும் டாட் டாட் டாட்டாக வச்சுருந்தேன். எனக்கு நல்லாவே சரியாச்சு. நான் நினச்சேன் அது மருந்துன்னு, இப்போவும் மருந்து தான் அது. பட் நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் இது, சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் இடையில இடையில நமக்கு ஏதாவது பிம்பிள்ஸ் எட்டி பார்க்கும்போது இதை நான் ட்ரை பண்ணுவேன். இது கூட கஸ்தூரி மஞ்சள், இதில் இருக்க ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மள ஃபேஸில் இருக்க இன்ஃப்ளமேஷன்ஸ், டார்க் ஸ்பாட்ஸு, ஒரு இச்சிங்கு இதெல்லாம் இருக்கிறத வந்து கிளியர் பண்ணும். நம்மளோட ஃபேஸில் இருக்கிற அந்த போர்ஸில் இருக்க டர்ட்ஸ், இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். அது இல்லாமல் துளசியில் இருக்கிற anti oxidants, anti inflammatory properties இது எல்லாமே நம்மளோட ஃபேஸில் இருக்க நல்ல குட் ரிசல்ட்ஸ் தரும். ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபேஸில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். நம்ம எதுவுமே ப்ராப்ளம் இல்லைங்க அப்படின்னாலும் இது போட்டோம்னா நமக்கு ஏதாவது பிம்பிள்ஸ் வரப்போகுது, அந்த பாக்டீரியாக்கள்லாம் வந்து அழிச்சிடும், இனி வராமல் பார்த்துக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க.
இது கூட நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி தான் அரைச்சிருக்கேன். ரோஸ் வாட்டர் மட்டுமே போதுமானது. இல்லை ரோஸ் வாட்டர் வீட்டில் இல்லாதவங்க வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கேர்டு வந்து சூப்பரான எஃபெக்டிவானது. நான் வந்து நீங்கள் ட்ரை ஸ்கின் இருந்ததுன்னா கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க, ஆயிலி ஸ்கின் இருந்ததுன்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தான் எப்போதுமே நான் ஃபேஸ் பேக் போடுவேன். ஹேர் பேக்கும் ஃபேஸ் பேக்கும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அது கூட அரிசி மாவு, இதை பைண்ட் பண்ணுறதுக்காக நம்ம நார்மலாக அந்த தண்ணி மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை விட இது கூட பைண்ட் பண்ணுறதுக்கு கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு, இதில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரிசி மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அரிசி மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வரையும் விட்டுக்கலாம். விட்டுட்டு மைல்டாக அது லைட்டாக ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் மைல்டாக மசாஜ் கொடுங்க. மைல்டாக மசாஜ் கழுத்து நீங்கள் என்ன அப்ளை பண்ணாலும் கழுத்துலேயும் அப்ளை பண்ணணும். இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். நீங்கள் பால் வச்சு க்ளீன் பண்ணாலும், ரோஸ் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணாலும், இல்லை நார்மல் ஃபேஸ் வாஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலும், இல்லை சோப்பு என்ன வேணாலும் ஃபேஸில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபேஸ் பேக் போடணும். அப்போ தான் நீங்கள் எங்கேயாவது வெளியில் மேக்கப் போட்டிருக்கீங்க, வெளியில் போயிட்டு வரீங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணாமே ஃபேஸ் பேக் போடாதீங்க. அதை ரிமூவ் பண்ணாமே போய் நைட்டு தூங்காதீங்க. ஃபேஸ் பேக்கு ஃபேஸில் ஏதாவது நீங்கள் மேக்கப் போட்டிருக்கீங்க இல்லை ஏதாவதுன்னா உடனே க்ளீன் பண்ணிட்டு தான் நைட்டு தூங்க போகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. ஃபேஸ் வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். இல்லைன்னா ஃபேஸில் பிம்பிள்ஸு இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வரும். சீக்கிரமாக ஏஜிங் ப்ராசஸ் வரும். ஆன்டி ஏஜிங்னு சீக்கிரமாக முன்னாடியே நமக்கு 30 வயசு ஆகியிருந்தாலும் 40 வயசோட லுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. நம்மளோட ஃபேஸை, நம்மளோட அப்பியரன்ஸை பார்த்த உடனே தான் அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க நம்ம எப்படி இருக்கோம். நம்மக்கிட்ட பழகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அவங்களுக்கு. நம்ம ஃபேஸை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு அப்பியரன்ஸ் தோணும். இந்த அப்பியரன்ஸை பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க இவங்க எப்படி, இவங்க அழகாக. நம்ம அழகாக இருந்தோம்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட், நம்ம அழகாக இருக்கும். ஒரு 10 பேர் கூட்டத்தில் நம்ம ஒரு அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தோன்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் முன்னாடி எட்டி பார்க்கும். அது நார்மலாக எல்லா மனுஷங்களுக்கும் இருக்குது, அது எனக்கும் இருக்குது. ஓகே, நான் இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறேன். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட் டைமாக இருந்தால் நீங்கள் விட்டமின் இ ஆயில், நான் ஆரஞ்சு ஆயில் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆரஞ்சு ஆயில் நீங்களும் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இல்லைனா குங்குமாதி தைலம் நைட் டைமாக இருந்தால் இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டே டைமாக இருந்தால் மார்னிங்லனா நீங்கள் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு டோனர் நான் ரோஸ் வாட்டர் தான் அப்ளை பண்ணுறேன். ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு டேப் பண்ணிவிட்டு, எதுக்காகனா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்மளோட ஃபேஸ் இன்னும் க்ளோவாகவும் பிரைட்டனப்பாகவும் காமிக்கும். அதனால நான் வந்து டேப் பண்ணிக்கிறேன். டேப் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் ஆட் பண்ணிக்கிறேன். சன்ஸ்க்ரீன் ஃபுல்லாக நீங்கள் வீட்டை விட்டு வெளில போனால் சன்ஸ்க்ரீன் ஆட் பண்ணணும், ஃபேஸில் அப்ளை பண்ணணும். நான் இதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன்.
அப்ளை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அழகாகவும், நீங்கள் என்ன கலரில் இருந்தாலும், இதுதான் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, நீங்கள் என்ன கலரில் இருந்தாலும் உங்களோட ஃபேஸ் அழகாக இருக்கும். நமக்கு அழகு எதுக்குன்னா அடிஷ்னலாக ஆரோக்கியமான அழகு தான். இது எதுக்காகனா நம்ம இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், நம்ம இன்னும் அழகாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகும். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க, நான் நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறாங்க, இதை ஃபாலோ பண்ணுறேன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், உங்கள் வீட்டில் என்ன இருக்குது அதை வச்சு எப்படி நம்ம வந்து ஹெல்த்தி ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அந்த மாதிரி யோசிங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒன்று ஒன்றே கிடைக்கும். சில பேர் சிட்டியில் இருப்பீங்க, சில பேர் கிராமத்தில் இருப்பீங்க. அதனால உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு ஃபேஸ் பேக் போட்டு முகத்தை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கோங்க. Thank you so much. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸுக்கு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.